வணக்கம் நண்பர்களே, ஆல் இண்டியா டிரைவர் பிரபாகரன், சவுதி அரேபியா ரியாத்துலேருந்துங்க. நம்ம இன்றைய வேலைவாய்ப்பை பார்ப்போம். அதற்கு முன்பு ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நம்ம இந்தியாவில் மற்றும் தமிழகத்தில் வந்து மக்களவை தேர்தல் வந்து முடிஞ்சு அதுக்கு வந்து ரிசல்ட் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெற்றி வாய்ப்பு வந்து யார் யாருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சில தோ சில மாநிலங்கத்தில் வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அதில் யாருக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்ம வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி வந்து தோல்வி பெற்ற நண்பர் தோல்வி பெற்ற அவர்களுக்கும் நம்மளோட சேனல் சார்பாக வந்து ஒரு வாழ்த்துக்கள் வெற்றியை தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து திமுக சார்ந்த கட்சிகள் பார்த்திங்கன்னா வந்து கூட்டணி கட்சிகள் வந்து நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க அனைவருக்கும் நம்மளை சேனல் சார்பாக வந்து ஒரு வாழ்த்துக்கள் வெற்றி தெரிவிச்சுக்கொள்வோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து யார் வெற்றி பெற்றாலும் யார் தோல்வி பெற்றாலும் வந்து நமக்கு மக்களுக்கு நமக்கு வந்து யாரும் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் உழைக்கணும். சரிங்களா? அதனால் வந்து நம்ம வெற்றி பெற்றுட்டோம் நமக்கு வந்து செஞ்சுருவாங்க, நம்ம தோல்வி பெற்றுட்டோம் நமக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, இல்லை வெற்றிகள் சொல்லுவாங்க, நமக்கு வந்து ஒரு நன்றிகள் தெரிவிப்பாங்க அப்படின்னு நினச்சோன்னா வந்து அது யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால் வந்து அனைவருக்கும் ஒரு வெற்றி தோல்வியை சொல்லி நன்றி சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லி நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம் நம்மளோட சேனல் சார்பாக. இன்று பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா வந்து சவுதி அரேபியா ரியாத்து ச சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர்கள் சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர்கள் எக்ஸிட் பதினஞ்சு எக்ஸிட் பதினஞ்சுக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு ரியால் சம்பளம். வயசு பார்த்தீங்கன்னா வந்து முப்பது முப்பத்தஞ்சுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து Kuwait licence, Qatar licence, Oman licence, Bahrain licence, இது இந்த லைசன்ஸ் உள்ள அரபு நாட்டில் உள்ள சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கும் வந்து இங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. சவுதி லைசன்ஸ் உள்ளவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா வந்து ஆயிரத்தி அறநூறு ரியால் கிட்ட சம்பளம் கிடைக்கும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து சவுதி அரேபியாவுக்கும் வரலாம். அது மட்டும் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து எந்த ஆஃபீஸில் கொடுத்து நீங்கள் ஏமாற வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இந்த ஆஃபீஸில் கொடுத்து ஏமாந்துட்டேன், அந்த ஆஃபீஸில் கொடுத்து ஏமாந்துட்டேன், இந்த ஏஜென்ட்டில் கொடுத்து நான் வந்து ஏமாந்துட்டாங்க, அந்த ஏஜென்ட்டில் கொடுத்து நான் ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிற எந்த ஒரு குறைபாடும் உங்களுக்கு வேணாம். நம்மளோட சேனல் பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதல் தான், நம்ம நம்ம சொல்லக்கூடிய ஆஃபீஸில் நான் சொல்லக்கூடிய ஆஃபீஸில் நீங்கள் போயிட்டு மெடிக்கல் பண்ணி கொடுத்து நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் ப்ராசஸிங் பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி வந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்து உங்களை வந்து சவுதி அரேபியாவுக்கு இறக்கி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பல வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது சவுதி அரேபியாவில். டிரைவருக்கு வந்து அதிகமாக இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரியால் கிடைக்குது, ரெண்டாயிரம் ரியால் கிடைக்குது. ப்ளஸ் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கேட்டிருக்காங்க. அரபி தெரிஞ்ச சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சேனல் அதிகமாக பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவோம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நம்மளோட ஆஃபீஸில் நீங்கள் போயிட்டு பணம் கொடுக்குறீங்களா, அதுக்கு உங்களுக்கு பில்லு வேணுமா, கண்டிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி வந்து உங்களுக்கு பில்லு போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த டேட்டில் நீங்கள் பணம் கொடுக்குறீங்களோ அந்த டேட்டில் வந்து அவங்க சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வேணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு வீடியோ ப்ரூஃபாக எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். நாளைக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் வந்து முறையிடலாங்க. அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் தெரியாத முகத்தில் போயிட்டு யார்ட்டுமே கொடுத்து நீங்கள் ஏமாந்துட வேண்டாம். நம்மளோட சேனலை பாருங்கள், நம்ம போடக்கூடிய வேலைவாய்ப்பு பாருங்கள். அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து என்னால் முடிஞ்ச சில உதவிகள் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேங்க. வெறும் வந்து வார்த்தைகள் மட்டும் இல்லை, உள்ளத்துலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வரேன். கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச சில உதவிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செய்வேன். அதனால் வந்து நம்ம நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன். நமக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். இது போன்ற மீண்டும் அடுத்த வேலை அடுத்தடுத்த வேலைவாய்ப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் நம்மளோட சேனல் சார்பாக நன்றி, வாழ்த்துக்கள்.